ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
உத்தராயண காலங்களில் சூரிய பகவான், அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த ராசியில சஞ்சரிக்கிறார். இது தமிழ் மாதங்கள் ரீதியா தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாதங்களுக்கான ஒரு சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை உத்தராயண rasi palan அப்படிங்கக்கூடிய பதிவில் உங்களுக்கு தொகுத்து வகுத்து வழங்கியிருக்கோம். இதை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னே அசாத்தியம் தாவகிம் மத. ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. உலகத்தமிழ் வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ஒரு வித்தியாசமான தகவலை உங்களோடு பகிர்ந்துக்க போகிறோம். அதை கூட நம்ம உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அப்படின்னெல்லாம் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நம்ம டீம் கேட்டாங்க. நம்ம அது காப்பிரைட்ஸ் எல்லாம் வரலாம், அதனால நம்ம அப்படி சொல்ல வேண்டாம். ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் இதுவரை யாரும் கொடுக்காத வெளிவராத ஒரு புதிய தகவலோடு இந்த பதிவில் உங்களோடு சந்திக்க போகிறோம். அதில் உத்தராயணம் காலங்களில் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு, எந்தெந்த நட்சத்திரத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் சிந்திக்க போகிறோம். அதற்கு முன்பாக தட்சிணாயனம் உத்தராயணம் என்ற சிந்தனைகளை நாம் சிந்திக்கும் பொழுது பஞ்சாங்கங்கள் ரீதியாகவும் நமது காலங்களை பகிரக்கூடிய காலங்களை 4 யுகங்களாக பிரித்து அந்த 4 யுகங்களில் பிரபவாதி வருஷங்கள் 60ஆகவும் ஒவ்வொரு வருடத்தையும் 2 பகுதிகளாக பிரிக்கிறோம். அதில் தட்சிணாயனம் உத்தராயணம் என்று இரு பெரும் பகுதிகள் காணப்படுறது. அந்த வகையில் தை மாதம் முதல்ல உத்தராயணம் ஆரம்பமாறுது. இந்த உத்தராயண காலங்கள் ஆரம்பமாகும் பொழுது உத்தராயண rasi palan அப்படிங்கிறத நமது யூடியூப்ல இதுவரை யாரும் வெளியிடாத புதிய தகவலை முதல் முறையாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறோம். தட்சிணாயனம் உத்தராயணம் அப்படின்னா ஒரு எலிப்டிக்கல் ஆர்பிட்ல சூரியனுடைய நிலைகளை ஜோதிட சாஸ்திர ரீதியாக நாம் சிந்திக்கும் பொழுது எந்தெந்த ராசியிலே சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார் என்பதை பொறுத்து இந்த 6 மாத காலங்களை தட்சிணாயனமாகவும் 6 மாத காலங்களை உத்தராயணமாகவும் பிரிக்கக்கூடிய சம்பிரதாயம் ஜோதிடத்தில் காணப்படுறது. அந்த வகையில தென் திசையை நோக்கி சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலங்களை தட்சிணாயனம் அப்படின்னும், வடக்கு திசையை நோக்கி சூரிய பகவான் பயணிக்கக்கூடிய காலங்களை உத்தராயணம் அப்படின்னும் ஜோதிட சாஸ்திர ரீதியாக நாம் சிந்திக்க முடிகிறது. தமிழ் மாதங்கள் 12. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இந்த 12 மாதங்கள்ல சூரிய பகவான் 6 மாத காலங்கள் தட்சிணாயனத்திலும் 6 மாத காலங்கள் உத்தராயணத்திலும் பயணிக்கின்றார். அந்த வகையில தட்சிணாயன காலங்கள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் போது ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 6 மாதங்களும் தட்சிணாயன காலங்களாகவும், தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாதங்கள் உத்தராயண காலமாகவும் பெரியோர்கள் நமக்கு வகுத்து தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில உத்தராயண காலத்திற்கு அப்படின்னு சில நியதிகளும் தட்சிணாயன காலத்திற்கு அப்படின்னு சில நியதிகளும் காணப்படுறது. இதை நாம் தொடர்ந்து எதிர்வரும் பதிவுகளில் நாம் சிந்திக்கலாம். இதுல இந்த தை மாசத்து முதல் சூரிய பகவான் உத்தராயணத்தை நோக்கி பயணிக்கின்றார். அந்த உத்தராயணத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது இந்த தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாத காலங்களில் சூரிய பகவானுடைய சஞ்சாரத்தை பொறுத்தும் மற்ற கிரகங்களை அனுசரித்தும் எந்தெந்த ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்கள் ஏற்பட போறது அப்படிங்கக்கூடிய சிந்தனையோட இந்த உத்தராயண புண்ணிய காலங்கள்ல எந்தெந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போறது அப்படிங்கக்கூடிய ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளையும் நாம் சிந்திக்க போறோம். நமது பெரியோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த சம்பிரதாயங்கள்ல இந்த உத்தராயணம் தட்சிணாயன காலங்களுடைய டிவிஷன்ஸ் எதுக்காக கொடுத்திருக்கா அப்படின்னா, நம்ம எதிர்காலங்களை திட்டமிடுவதற்காகவும் நீங்கள் எதிர்கால திட்டங்களை வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த உத்தராயண rasi palan என்ற இந்த பகுதி உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகைகளில் இருக்கும் அப்படின்னு நம்புறோம். அதே சமயத்தில் இந்த தகவலை முழுமையாக நீங்கள் பார்த்து உங்களது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.
இந்த உத்தராயணத்தினுடைய தாத்பரியங்களை நீங்க சிந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல இதற்கு முதல் பகுதியில் கொடுக்கக்கூடிய ஒரு தகவலை பார்த்துட்டு இதை பார்த்தேன்னா உங்களுக்கு முழு விவரம் புரியும். அதற்கான லிங்கையும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்க. அதே போல இது முழுவதும் கோச்சார ஆய்வுகள் மட்டுமே. மேலும் தெளிவான சிந்தனைகளை உங்களது வாழ்க்கையில முடிவெடுக்கிறதுக்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு தீர்மானம் பண்றது கூடுதல் உதவியாக உங்களுக்கு இருக்கும். இப்ப இந்த உத்தராயணம் அப்படின்னு நம்ம சிந்திக்கும் பொழுது தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாத பலன்கள் அப்படிங்கிறத கூட நம்ம ஷார்ட் ஃபார்ம்ல சிந்திக்கலாம். இது சூரிய பகவானுடைய பிரவேசத்தை நம்ம சிந்தனை பண்ணி மற்ற கிரகங்களையும் அனுசரித்து இந்த பலன்களை வழங்கியிருக்கோம். முழுமையான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தீர்மானிப்பது மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். சுக்கிர பகவான் அருள் பெற்று சுகமாக வாழக்கூடிய துலா ராசி பக்த கொடிகளே, துலா ராசியை சார்ந்த பக்த கொடிகள் சுக்கிர பகவானுடைய அனுகிரகத்தை பெறக்கூடியவர்கள். ஆனாலும் கடந்த காலத்தில் கடுமையான ஒரு உழைப்பை நீங்கள் தியாகம் செய்து உழைப்பே உயர்வை தரும் என்ற மூலமந்திரத்தோடு உங்களது வாழ்க்கையை நடத்தி கொண்டு வரக்கூடிய உங்களுக்கு இந்த உத்தராயண திவ்ய காலங்களுடைய இரண்டாவது பகுதி நல்ல மாற்றங்களை கொடுக்க போறது. உங்களது ராசிக்கு 3, 6க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாசத்துக்கு பிறகு பாக்யஸ்தானத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது நல்ல மாற்றங்கள் ஏற்பட போறது. இருந்தாலும் இந்த உத்தராயண காலங்கள்ல, அதாவது தை, மாசி, பங்குனி, சித்திரை இந்த 4 மாத காலங்கள்ல நீங்கள் கூடுதலாக உங்களது உழைப்பை கொடுக்க வேண்டியிருக்கும். மாணவ செல்வங்கள் கல்வியிலே கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். இளைஞர்கள் மனம் தளர்ச்சியை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். குறிப்பாக திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு 14/5/2025க்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் ஏற்படும். ஆகையினால் பொறுமையை பின்பற்ற வேண்டும். குறிப்பாக காதல் வயப்படுவதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சம்பந்தம் இல்லாத சட்ட திட்டங்களுக்கு புறம்பான எந்த செயல்களிலும் நீங்கள் ஈடுபட வேண்டாம். ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. குறிப்பாக கால் பகுதி, பாதம் பகுதி. உங்களது ராசிக்கு 12வது ஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிக்கிறார். சில பக்தர்கள் கோவிலுக்கு போவாங்க. கோவிலுக்கு போய் பிரதட்சணம் பண்ணும்போது காலில் ஒரு முள்ளு குத்திடும். நான் கோவிலுக்கு போனதுனால முள்ளு குத்திடுதா அப்படின்னு ஒரு வருத்தம் ஏற்படும். சில பக்தர்களுக்கு காலில் ஏதாவது ஒரு சின்ன கிளாஸ் பீஸ் குத்தி இருக்கலாம், அல்லது சைக்கிளில் போகும்போது ஒரு அடிபட்டிருக்கலாம். உடனே நான் இறைவன்கிட்ட வணங்கிட்டு தானே இருக்கேன், எனக்கு ஏன் இந்த சோதனை அப்படின்னு உங்க மனசுல தோன்றும். அதற்கு கூட ஒரு அருமையான சிந்தனையை நாம் சிந்திக்க முடியும். மகான் சேஷாத்ரி சுவாமிகள்கிட்ட 2 குழந்தைகளை அழைத்துன்னு வந்து அனுகிரகம் பண்ணுங்கோ அப்படின்னு கேட்கிறா. அந்த மாதிரி பண்ணும்பொழுது ஒரு பையன் திருவண்ணாமலை கோவிலை சுற்றி வரும்பொழுது, பிரகாரத்தை சுற்றி வரும்பொழுது கரண்ட்டு போயிடுறது. அந்த சமயத்துல அந்த கோமுகை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அடிபட்டு அந்த குழந்தைக்கு நெத்தியிலேருந்து ரத்தம் வந்தது. அந்த பையன் மகான்கிட்ட கேட்குறான், நான் இறைவனை தானே கும்பிட போனேன், எனக்கு ஏன் இந்த சோதனை அப்படின்னு கேட்குறான். உன்னுடைய ஜனனகால ஜாதக ரீதியாக நீ பெரிய விபத்தை சிந்திக்க வேண்டிய கட்டம், ஆனால் இறைவனது சன்னதியில நீ இருந்ததுனால ஒரு சின்ன இரத்த காயத்தோட உன்னை அவர் காவந்து பண்ணிட்டார் அப்படிங்கக்கூடிய தகவல்கள் நமக்கு கிடைக்கிறது. அதே போல நீங்கள் வழிபடுவதனால், ஆலயத்தை வழிபடுவதனால், இறைவனை வழிபடுவதனால் உங்களது சிரமங்கள் குறையும் என்பது பெரியோர்கள் கூறிய வாக்கு. அதனால பிரார்த்தனைக்கு முக்கியத்துவம் கொடுங்கோ, ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்துங்கோ. மாணவ செல்வங்கள் கல்வியில மட்டும் உங்க கான்சன்ட்ரேஷனை ஃபோக்கஸ் பண்ணுங்கோ. இளைஞர்கள் தேவையில்லாத சிந்தனைகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். வயதில் பெரியோர்கள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். தியானம் செய்வது, குலதெய்வ வழிபாடு செய்வது, குலதெய்வத்தினுடைய திருநாமாவை சொல்வது, குலதெய்வத்தினுடைய திரு உருவை உங்க செல்போன்லயே வால்பேப்பர்ல வச்சுண்டு நீங்க தரிசனம் பண்றது கூட உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். வாய்ப்பு இருக்கக்கூடிய பக்த கொடிகள் ஒரு முறை ஸ்ரீரங்கம் சென்று பள்ளி கொண்ட பெருமாளை தரிசித்து வருவது நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். இது சூரிய பகவானுடைய பிரவேசத்தை நம்ம சிந்தனை பண்ணி மற்ற கிரகங்களையும் அனுசரித்து இந்த பலன்களை வழங்கியிருக்கோம். முழுமையான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களது ஜனன கால ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தீர்மானிப்பது மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல ஆங்கில புத்தாண்டு சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை தனித்தனியாக கொடுத்துருக்கோம். அதே போல மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய மகிமைகளையும் கொடுத்துருக்கோம். பக்த கொடிகள் முழுமையாக பார்த்து வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.